ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் நாம் கூடாரவல்லி அன்று கோவில்களில் செய்யக்கூடிய அக்கார வடிசல் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். ஸோ அப்படியே நம்ம கோயில்களில் செய்யக்கூடிய மாதிரியாக நம்ம இந்த அக்கார வடிசல் ரெடி பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பவுலில் முக்கால் பவுல் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். முக்கால் பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் கால் பவுல் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஆட் பண்ணி அப்போ ரெண்டும் சேர்ந்தால் ஒரு பவுல் அளவுக்கு. இது ரெண்டையும் சேர்ந்தே வந்து ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வறுத்து விட்டுக்கறணும். வறுக்கிறோம் அப்படின்னா அந்த கலர் மாறக்கூடாது. அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அதோட அந்த ஃப்ளேவர் வரும். அந்த ஸ்டேஜில் வரைக்கும் நம்ம வதக்கி விட்டால் போதும், வறுத்து விட்டால் போதுமானது. மெயினாக அதில் கவனிக்க வேண்டியது கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வந்து வறுத்து விட்டால் போதுமானது. ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. 2-3 தரம் வாஷ் பண்ணி நான் இதை வந்து குக்கரில் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரிசி எடுத்தால் அதே பவுலில் வந்துட்டு 2 பவுல் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். பசும்பால் ஆட் பண்ணிவிட்டு அதே பவுலில் 2 பவுல் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். இதை ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து பால்லையே பண்ணாலும் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறலாம். மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு அந்த ஸ்பூனை அப்படியே வந்து அந்த குக்கருக்குள்ளேயே விட்டுடலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம பால் தண்ணி இதெல்லாம் ஊற்றிருக்கிறதுனால பொங்கி மேலமாக வரும். ஸோ அப்படி வராமல் இருக்கிறதுக்காக உள்ளே ஒரு ஸ்பூனை போட்டுட்டோம். இந்த ஸ்பூனை போட்டால் பொங்கி மேலே வராது. இப்போது குக்கரை மூடி போட்டு மூடிட்டு வெயிட் வந்து போட வேணாம். அது வந்து அந்த ஸ்டீமர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இதை நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டீமர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெயிட் போட்டு விட்டுடலாம். வெயிட் போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்துட்டு சிம்மில் வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். மண்டவெல்லம் நல்லா இந்த மாதிரியான கட்டி மண்டவெல்லமாக வாங்கி இந்த மாதிரி தான் நாங்கள் கத்தியை வச்சு துருவி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம நினச்ச நேரம் அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் எப்போதுமே வந்து உட வெல்லம் வாங்க மாட்டேன். இந்த மாதிரி வந்துட்டு பெரிய பெரிய பீஸாக கட்டி வெல்லமாக தான் வாங்கிக்குவேன். இப்போ பொங்கல் வந்து விசில் போயிட்டாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள் எப்படி வந்து நல்லா வந்து பூ போல் வெந்திருக்கு அப்படின்னு ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கலாம். இப்போ உள்ளே உள்ள ஸ்பூனையும் வந்து எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டுட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி, இதை ரொம்ப பசை மாதிரி மைய வந்து மசிக்கக்கூடாது. இதில் ஜென்டிலாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதுமானது. இப்போது ஒரு பவுல் நம்ம அரிசி அளந்தால் அதே பவுலில் ஒரு பவுல் பால் ஊற்றி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பாருங்கள், குழைவாக வரலை, பொல பொலன்னு. ஸோ அதனால் இன்னொரு பவுல் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். மொத்தம் நான் பால் மட்டுமே 4 பவுல் அளவுக்கு பால் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்கு வந்துட்டு பொலிவாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்த அதே பவுலில் 2 பவுல் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 பவுல் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம இது பாகுப்பதம் அந்த மாதிரிலாம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் மட்டும் வந்து பண்ணிக்கலாம். நல்லா அப்படி ஒரு கொதி கொதிஞ்சு பொங்கி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாலே கரெக்டாக அது எல்லா வெல்லமும், ஏன்னா நம்ம ஏற்கனவே வெல்லம் வந்து துருவுற மாதிரி துருவி சின்ன சின்ன பீஸாக தான் போட்டிருக்கோம். ஸோ நல்லா பொங்கி வந்துருச்சு. வெல்லமுமே ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பொங்கல் வந்து இன்னொரு மிக்சிங், ஏன்னா நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டோம். ஸோ ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். வெல்லம் வந்து இந்த இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த ஸ்ட்ரக்சர், அதாவது அந்த கலர் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணவே இல்லை, ஆஃபில் தான் இருக்குது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நல்லா அந்த வெல்லம் வந்து பொங்கலோட சேர்ந்து நல்லா மிங்கில் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது ஸ்டவ்வை வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டுக்கரலாம். ஆன் பண்ணாலுமே மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறணும். வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இது அப்படியே வந்து சிம்மில் இருக்கட்டும். இன்னொரு நம்ம தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு நல்லா ஒரு கையளவுக்கு போட்டு அதோட கலர் சேஞ்ச் ஆகும்போது கிஸ்மிஸும் போட்டு முந்திரி பருப்பில் பாதி எடுத்துக்கிறணும். இல்லைன்னா அந்த இது வந்து புளிப்பு மாதிரியான டேஸ்ட் கொடுத்துரும். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். ஏன்னா முந்திரி பருப்பெல்லாம் நல்லா உப்பெல்லாம் வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது ஃப்ளேவருக்காக நாம் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நாம் நெய்யில் பொரித்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸை நெய்யோட ஆட் பண்ணிவிட்டு பாதியை வச்சுக்கிறலாம். இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு இடையில சொல்கிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒரு சின்னதாக வந்து பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். அதை அப்படி நசுக்கி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஃபுல்லாக போட வேண்டாம், ஏன்னா அது வந்து ஒரு இடத்துல போய் நின்றுக்கிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறலாம். நெய் விட்டுட்டு அதை லைட்டாக, ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம், லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டுடலாம். பாருங்கள், அருமையாக வந்துட்டு தயாராகிடுச்சு. இது இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நம்ம அப்படி கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது இந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு பொலிவாக இருந்தால் தான் அது ஆறி வரும் பொழுது வந்துட்டு கொஞ்சமாக குழைவாக இருக்கும், இல்லாட்டி ரொம்ப இறுகி போயிடும். ஸோ இதே மாதிரி நம்ம பண்ணும் பொழுது ரொம்பவே வந்து டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கும். ஏன்னா நாம் வந்து சித்த பக்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம கோவில்களில் சுவாமிக்காக வந்து அதை செஞ்சு படைக்கும் பொழுது நாம் அப்படி தொன்னையிலையோ அல்லது இலையிலையோ அல்லது கையிலையோ அப்படி கொடுக்கும் பொழுது இது கை வழியாக நெய் வந்து வழிஞ்சு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால தான் இதுக்கு நம்ம நெய் தூக்கலாம் விடுறோம். இப்போ பாருங்கள், நம்ம மீதம் வச்சுருந்த அந்த முந்திரி கிஸ்மிஸை நெய்யோடு வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறலாம். அருமையாக தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன இதே அளவுகளில் பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக வரும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.